பிரதமர் மோடியின் மூன்றாவது ஆட்சி வந்த பிறகு அடுத்த ஆறு மாதத்தில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கும். யோகி ஆதித்யநாத் கருத்து. உத்தரப்பிரதேசம் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மோடி தலைமையிலான பாஜக அரசு மூன்றாவது முறையும் ஆட்சி அமைத்தால் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்று அழைக்கப்படுகிற பிஓகே இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட இந்த தேர்தல் பரப்புரைக்கு பொதுமக்கள் என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, கடந்த பத்து ஆண்டுகளாக மத்தியில் பாஜக அரசு தான் ஆளுது, பிரதமர் மோடி தான் ஆட்சியில் இருக்காரு, இருந்தும் ஏன் பிஓகேவை இந்தியாவின் ஒரு அங்கமாக சேர்க்கலை? இந்த கடந்த பத்து ஆண்டுகளாக செய்யாததை அடுத்த ஆட்சி வந்த உடனே ஆறு மாதத்தில் செய்வேன்னு சொல்கிறீங்களே, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சரமாரியாக விமர்சனங்கள் பண்ணுறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.